Cooku With Comaliக்கு இனி நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி Manimegalai எல்லாத்துக்குமே ஒரு ஷாக் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விஜேவா தன்னுடைய சின்னத்திரை பயணத்தை தொடங்கியவங்க தான் Manimegalai. இவங்க வந்து ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இவங்க வாயை மூடாமல் கண்டினியூஸாக பேசிக்கிட்டே இருக்கிறது, யதார்த்தமாக பேசிகிட்டு இருக்கிறதுக்காகவே எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்து இருக்காங்க. Manimegalaiயை பொறுத்த அளவில் சோசியல் மீடியாவில் எப்போவுமே ஆக்டிவாக இருப்பாங்க. சின்ன திரையில் எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான ஒரு ஷோ அப்படின்னா Cooku With Comali தான். இதில் ஒரு கோமாளியாக கலந்துக்கிட்டு இத்தனை சீசன்களாக எல்லாத்தையுமே சிரிக்க வச்சுட்டு இருந்தவங்க தான் Manimegalai. நேற்று Manimegalai வந்து அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரு ஷாக்கிங்கான போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. இன்னைக்கு அதாவது பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரக்கூடிய அந்த எபிசோடு தான் என்னுடைய கடைசி எபிசோடாக இருக்க போகுது. நானே வருவேன் கெட்டப்பில் இருந்து நான் சொல்கிறேன், நான் இனி வரமாட்டேன் அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமாக உங்களுக்கு வந்து நான் தெரியப்படுத்திக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருந்து Cooku With Comali முதல் சீசனில் இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய எல்லா பெர்ஃபார்மன்ஸையுமே நீங்கள் வந்து ஏற்றுக்கிட்டீங்க. எனக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியில் நான் வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டை கொடுக்கணும்னு தான் நினைப்பேன். அதே மாதிரி தான் இந்த Cooku With Comaliலையுமே நான் வந்து உங்களை என்டர்டெயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஷோ மூலமாக எனக்கு கிடைச்ச அன்பு வந்து ரொம்பவே அன்எக்ஸ்பெக்டடாக இருந்துச்சு. இதுக்கு மேலே நான் பண்ண போகிற எல்லா விஷயத்துக்கும் இதே மாதிரி அன்பை வந்து கொடுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பதிவு வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து கண்டிப்பாக யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. என்ன காரணமாக இருக்கும், ஏன் திடீர்னு Manimegalai வந்து இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பலருமே அவங்கக்கிட்ட கேள்விகள் வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. Manimegalai வந்து இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.